ஆகஸ்ட் பதிமூன்று. இன்றைய புனிதர் புனிதர்களான போன்சியான் மற்றும் இப்போலித்துஸ். ரோமையில் வாழ்ந்த குரு இப்போலித்துஸ் இவர் எப்போதும் சட்ட திட்டங்களில் உறுதியான மனநிலை உடையவர். இரேனியுஸின் சீடரான இப்போலித்துஸ் கற்றறிந்த ஞானியாகவும் தேர்ந்து தெளியும் பக்குவம் உடையவராகவும் விளங்கினார். இப்போலித்துஸ் வாழ்ந்தபோது புனித செப்பரினஸ் திருத்தந்தையாக இருந்தார். அந்த கால சூழ்நிலையில் பல்வேறு தப்பறைகள் திருச்சபையை அசைத்து பார்த்து கொண்டிருந்தன. உதாரணமாக மும்பை பிரதிபலிப்புகள் என்ற தப்பறை நிலவியது. இதனை பின்பற்றியவர்கள் தந்தை, மகன், தூய ஆவி என்னும் மூவரும் மாதிரி மட்டுமே என்று பறைசாற்றினார்கள். இன்னொரு புறம் மகனது கீழ்நிலை கோட்பாடு என்று ஒன்று பரவி வந்தது. தந்தை மகன் இருவரும் இயல்பிலேயே சமநிலை கொண்டவர்கள் அல்ல, மகனும் தூய ஆவியும் இறைவனிடமிருந்து வந்தவர்களே என்று போதித்தார்கள். இது அடுத்த கட்ட நகர்விற்கு இட்டுச் சென்றது. அதன்படி தந்தையும் மகனும் சமநிலையில் இல்லாது இருப்பதால் தந்தையே மகனுக்காக சிலுவையில் துன்புற்று இறந்தார் என்றார்கள். மற்றொரு பிரிவினர் மூவொரு இறைவனை மறுத்தார்கள். இப்படி தப்பறைகள் வேகமாக பரவி வரும் நிலையில் திருத்தந்தை எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் இருக்கிறாரே என்று ஆதங்கப்பட்ட இப்போலித்தூஸ் தன்னையே திருத்தந்தையாக அறிவித்துக் கொண்டார். போட்டி திருத்தந்தையாக செயல்பட ஆரம்பித்தார். இவர் திருத்தந்தை செப்பரினஸ், திருத்தந்தை முதலாம் அர்பன் மற்றும் திருத்தந்தை போன்சியான் காலம் வரை போட்டி திருத்தந்தையாக இருந்தார். குற்றம் புரிபவர்கள் மனம் மாறுவதாலும் அவர்களது மனமாற்றத்தை ஏற்கும் மனது உடையவர்கள் இருப்பதாலுமே உலகம் இன்றும் இயங்குகிறது என்பதற்கு இந்த புனிதர் நமக்கொரு சான்றாக விளங்குகின்றார்.